வந்து மிளகு, கொஞ்சோண்டு கொத்தமல்லி, ரொம்ப நாள் வரைக்கும் நல்லாயிருக்கும். ஒரு ஒரு வாரம் கறியோட ஸ்மெல்லை எடுக்கிறதுக்கும். வீடியோ ஆன் பண்ணோன்னு ஆத்தா அப்படியே கண்டினியூஸாக. இன்றைக்கி வந்து உட்காந்துக்கிட்டே ஹாய் சொல்கிறேன் எல்லாருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அம்மா வரேன்னு இருக்காங்களா, சரி வரிசை வச்சு கொடுக்க வருவாங்க. அம்மா வந்து ஆட்டுக்கறி மற்றதெல்லாம் ரொம்ப சாப்பிடாது. மீன் சாப்பிடும், கோழிக்கறி சாப்பிடும். மீன் கூட அது அப்பப்போ அங்கே எடுத்து குழம்பு வச்சுக்கும். பிரியாணி செய்ய தெரியாது. அம்மாவுக்காக தான் மெயினாக சிக்கனு. நமக்கு வந்து சிக்கன் ரொம்ப பிடிக்கும். சாப்பிட்டோம்னா பின் விளைவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதனால் எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே கொஞ்சம் அளவாக தான் சிக்கன். ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை இப்படி தான் சிக்கன். ஒத்துக்க மாட்டேங்குது, ஒத்துக்கலைன்னா விட்டுற வேண்டியது தானே. இப்போ பிரியாணிக்கு இன்னும் கறி வரல. அதுக்குள்ளே நம்ம எல்லாம் வெங்காயம் தக்காளி எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு, தக்காளி வந்து அரியணும், வெங்காயம் அரியணுங்கிற பாருங்க. தக்காளி வந்து மிக்சியில் அரைச்சிக்கணும், கழுவிட்டு நறுக்கிட்டு. அப்புறம் பூண்டு பேஸ்ட்டு சுத்தமாக இல்லை, இதை வந்து உரிக்கணும். இஞ்சி வந்து அன்றைக்கி டீ போடுறதுக்கு தோல் சீவிட்டு நறுக்குனல்ல, அது இருக்குது. சரி இப்போதைக்கு இதை அரைச்சிப்போம், அப்புறம் மறுபடியும் வேணால் கட் பண்ணி வச்சுப்போம் அப்படின்ட்டு இருக்கேன். இப்போ வெங்காயத்தெல்லாம் அரியணும், இந்த புதினா கொத்தமல்லி எல்லாம் ரெடி பண்ணி வைக்கணும். ஆ காய் அரியறதெல்லாம் கத்தியில் அரியறதோட எனக்கு என்னமோ அருவாமனையில் அரியறது தான் ஈஸியாக இருக்குது. சீக்கிரம் வேலையாகிற மாதிரி இருக்கும். கத்தி வந்து எனக்கு இவ்வளோ ஸ்பீடாக வராது. கத்தியில் அறிவேன், இருந்தாலும் சின்ன சின்ன வேலைகளுக்கெல்லாம் கத்தியில் அரிஞ்சிடலாம். அது மாதிரி கொஞ்சம் அதிகமாக அரியறதெல்லாம் நமக்கு வந்து அருவாமனையில் அரிஞ்சாதான் சக்கு சக்கு சக்குன்னு அரிஞ்சிடலாம். சர சரன்னு சீக்கிரம் வேலையாயிடும். கத்தியில் வந்து இவ்வளோ ஃபாஸ்ட்டாக அறிய முடியாது நமக்கு. பிரியாணி மசாலா தீந்துருச்சு, கொஞ்சோண்டு பிரியாணி மசாலா அரைக்கணும். கோழிக்கறி வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி இருக்கான்னு பார்க்குறேன், இருந்தால் அது வாங்கிட்டு வரேன், இல்லைன்னா பிராய்லர் அப்படின்னு சொல்லிட்டு போய் ஆயிருக்கு. என்ன வாங்கிட்டு வந்தாவதுன்னு தெரியல. முன்னாடி ஒரு மசாலா அரைச்சேன், அதில் ஜாதி பத்திரி, ஜாதிக்காய், இன்னும் நிறைய ஜாமான் போட்டு அரைச்சேன். இந்த தடவை ரொம்ப சிம்பிளாக வந்து பிரியாணி மசாலா அரைச்சிக்கிறேன். கொஞ்சமாக அரைக்கிறேன். மறுபடியும் ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்து நான் அந்த மசாலா அரைக்கிறப்ப உங்களுக்கு வந்து வீடியோ எடுக்கிறேன். கிட்டா தம்பி. இது பார்த்திங்கன்னா ஏலக்காய், கொஞ்சம் அன்னாசிப்பூ, கிராம்பு, பட்டை, மிளகு, கொஞ்சோண்டு கொத்தமல்லி, ஜீரகம். இது அப்படியே நல்லா தண்ணி இல்லாமல் மிக்சி ஜார் நல்லா காஞ்சி இருக்கணும். இது ஏன்னா இஞ்சி பூண்டுலாம் அரைக்கிறதுக்கு முன்னாடி இதை பவுடர் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளியோடையே நான் வந்து இந்த புதினா கொத்தமல்லி இருக்குல்ல இதையும் சேர்த்து அரைச்சிருவேன். இஞ்சியும் பூண்டு ரெண்டையும் சேர்த்து அரைச்சிட போகிறேன் இன்றைக்கி. தக்காளி புதினா கொத்தமல்லி எல்லாத்தையும், அதனால தக்காளியோட புதினா கொத்தமல்லியும் சேர்த்து அரைச்சனால இந்த மாதிரி இருக்குது. நமக்கு எடுத்து எடுத்து பொறுக்கி போடவே தேவையில்ல. எல்லாத்தையும் இதில் அரைச்சிட்டோம்னா நமக்கு டேஸ்ட்டும் சரி, நமக்கு வாசம் எல்லாமே சூப்பராக இருக்கும். பொறுக்கி எதுவுமே வேஸ்ட் ஆகாது, சின்ன பிள்ளைங்க சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கூட. சிக்கன் வந்து கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். தவளை பானை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் விளக்குனேன். பளிச்சுன்னு இருக்கா. மூணே மூணு பொருள் தான், உப்பு, சபீனா, அதில் வந்து லெமனை புழிஞ்சு விட்டு விளக்கணும்னா சூப்பராக பளிச்சுன்னு ஆகிடும். எல்லா இந்த மாதிரி பித்தளை பாத்திரம், செம்பு பாத்திரம் எல்லாமே. என்ன ஒன்று, கை கொஞ்சம் வர வரன்னு ட்ரை ஆகிற மாதிரி இருக்கும். படுக்க போகும்போது நல்லா தேங்காய் எண்ணெய் தடவிட்டு படுத்துட்டிங்கன்னா எதுவுமே தெரியாது, கைக்கெலாம் எதுவுமே ஒன்றும் பண்ணாது. நான் இது வரைக்கும் கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமாகவே இதுதான் யூஸ் பண்ணுறேன். புளியெல்லாம் விட்டுமே ரொம்ப நாளாச்சு. ஆரம்பத்தில் புளி தான் போட்டு விளக்கி இந்த மண் போட்டு விளக்குவேன். இப்போ அதை விட இது வந்து பாத்திரம்லாம் ரொம்ப தேயாமல் பளிச்சுன்னு இருக்குது. இப்படி தண்ணி மொ மொள்கிறோம் பார்த்தீங்களா, அப்போ வந்து இதில் சொட்டாமல் அப்படியே எடுத்தோம்னா ரொம்ப நாள் வரைக்கும் நல்லாயிருக்கும். ஒரு ஒரு வாரத்துக்கு தான் பளிச்சுன்னு இருக்கும், அப்புறம் கலர் மாறிடும். அது வரைக்கும் ரொம்ப தண்ணி சொட்டுனுச்சுன்னா புள்ளி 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 புள்ளியாக கருப்பாக போயிடும். விளக்குறப்ப ரொம்ப அழுத்தி தேய்க்கிற மாதிரி இருக்கும். செம்பு பானையில் தண்ணி வச்சு சா குடிக்கிறது நல்லது. சின்ன பாட்டிலாக இருந்தால் ஒருத்தர் தான் குடிக்கலாம். ஒரு குடத்துலேயே வச்சுட்டோம்னா எல்லாருக்கும் யூஸ் ஆகும். ஆனால் அதில் சுத்தம் பண்ணுறது தான் கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமான விஷயம். வாரத்துக்கு ஒரு தடவை, பத்து நாளைக்கு ஒரு தடவை விளக்கிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் கொஞ்சம் பார்க்க நல்லாயிருக்கும். சிக்கன் வந்து காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா வேலை சரியான வேலை. என்னென்னா பாத்ரூம் மட்டும் பாக்கி இருந்துச்சா போட்டு ஆசிட்டு போட்டு பா பாத்ரூம் டைல்ஸ் எல்லாம் க்ளீனாக கழுவி ஒரு ஒரு மணி நேரம் அது உள்ளே ஃபுல்லாக வேலை. அப்புறம் தவளை பானைலாம் விளக்குனேன். அப்புறம் அவங்க சொன்னாங்க, நாட்டுக்கோழியும் இல்லாமல் பிராய்லரும் இல்லாமல் இது ஏதோ ஒரு கோழியா அந்த மாதிரி இருக்குது. ரொம்ப ஹார்டாகவும் இல்லை, ரொம்ப சாஃப்டாகவும் இல்லை. நாட்டுக்கோழிலே இது ஏதோ ஒரு ரகமாக வளர்க்குறது தான். கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரே பிரியாணியாக பண்ணு, வேலையை குறை, போட்டுக்கிட்டு மல்லு கட்டிட்டு கிடக்க வேணான்னு சொல்லவும் சரி சொன்னதே போதுன்ட்டு பிரியாணி மட்டும்தான் செய்ய போகிறேன். குழம்பு வைக்கிற ஐடியா வந்து விட்டாச்சு. அது ரொம்பவும் இல்லை, முக்கால் கிலோ கொஞ்சம் கூட தான் இருக்குது. ஒரு எட்நூறுவா என்னமோ தானா. இதில் அப்புறம் என்னத்த குழம்பு வேறு வைக்கிறது. அரிசி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். நல்லா பழைய அரிசி தான், அதனால தான் கொஞ்சம் கலர் மங்கலாக இருக்குது, ரொம்ப ஒயிட்டாக இல்லாமல் மங்கலாக இருக்குது. இதால் பார்த்திங்கன்னா ஒரு மூணு கிளாஸ் எடுத்திருக்கோம். மூணு கிளாஸும் அப்புறம் இந்த இதோட கொஞ்சம் ஆள் தான் இது அரைக்காப்படி மாதிரி இருக்கும், நல்லா காப்படி அரிசி பிடிக்கும். இதால் மூணும் ஒரு அரைன்னு சொல்ல முடியாது, காலுன்னு சொல்ல முடியாது, இந்த அளவுக்கு போட்டிருக்கேன். ஏன்னா இது மாதிரி அளவு வந்து நமக்கு ரொம்ப முக்கியம் இல்லை, தண்ணி அளந்து ஊற்றுறதுக்கு. அதனால தான் இதில் அளந்துருக்கேன். சரி ரைட்டு. இப்போ வந்து நம்ம கோழி இந்த இதை போட்டு தயிரெல்லாம் போட்டு ஊற வச்சாதான் அந்த கோழி கறியோட அந்த ஸ்மெல்லு வந்து சுத்தமாக இருக்காது. அப்படியே கறி வந்து சாஃப்டாக வெந்துடும் நமக்கு. இந்த ஒரு ஸ்டெப்பு ரொம்ப முக்கியம். இது வந்து ஊற வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து ஊறினதுக்கப்புறம் தாளிப்போம்ல, அப்போ வந்து அரிசி கழுவி ஊற வச்சோம்னா ஒரு இருபது நிமிஷத்துக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம இதில் வந்து என்னென்ன ஜாமான் போடுறேன்னு காட்டிடுறேன். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாத்தூள் போட்டுட்டு நம்ம இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கோம்ல, இது வந்து இந்த பட்டை கிராம்பு மசாலா பிரியாணி மசாலா அரைச்சிட்டு அதுலேயே அரைச்சேன்னா அதனால கொஞ்சம் கலராக தெரியும் உங்களுக்கு. எந்த அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு முக்கியமாக இந்த பொருள் தான் ஊற வைக்கிறதுல. நீங்கள் மிளகாத்தூள் இஞ்சி பூண்டு விழுதோட இது போடுறது தான் நமக்கு அந்த கறியோட கறி சாஃப்டாக வரத்துக்கும் கறியோட ஸ்மெல்லை எடுக்கிறதுக்கும். இதை கழுவெல்லாம் தேவையில்ல, அப்படியே வந்து நம்ம பிரியாணி சேர்க்கும்போது சேர்த்துடலாம். இந்த தயிர் வந்து பிரியாணியில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு தயிர் ரெண்டு பாக்கெட் வாங்கிட்டு வர சொன்னேன். ஒன்று வந்து வெங்காய பச்சடிக்கும், இது வந்து பிரியாணிக்கும். இப்போ இந்த அளவுக்கு உப்பு போட்டு இதை நல்லா பெசரி வச்சிடணும். பிரியாணிக்கு வந்து மஞ்சத்தூள் வந்து நான் போட மாட்டேன். இப்போ இதை மாதிரி எடுத்து பெசரி நல்லா ஒரு அரை மணி நேரங்கிறத ஒரு மணி நேரம் கூட நம்ம ஊற வச்சோம்னா கூட நல்லது தான். சரி, இதை அப்படியே கிளறிட்டுனா இதை அப்படியே மூடி வச்சு இது ஒரு அரை மணி நேரத்தை அரை மணி நேரம் தான் அரை மணி நேரம் ஊறினாலே போதும் நமக்கு. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பிரியாணி தாளிக்கணும். எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இந்த டபராவில் தான் நம்ம பிரியாணி வந்து இன்றைக்கி செய்ய போகிறோம். ஏற்கனவே இதில் வந்து மட்டன் பிரியாணி செஞ்சு வீடியோ போட்டிருக்கேன். கறி வந்து பார்த்திங்கன்னா அரை மணி நேரத்துக்கு மேலேயே ஊறிடுச்சு. அரிசியும் கழுவி வந்து தண்ணியில் ஊற வச்சுட்டேன். பிரியாணி வந்து இன்றைக்கி நல்லெண்ணெயில் தான் செய்ய போகிறோம். கிட்ட தம்பி திட்டமாக நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். எனக்கு வெங்காயம் இதில் வந்து பார்த்திங்கன்னா தனியாக எக்ஸ்ட்ரா நான் வந்து பட்டை கிராம்பு சேர்க்கல, ரெண்டே ரெண்டு இலை மட்டும் சேர்த்துட்டு அப்படியே வந்து வெங்காயத்தை போட்டுற வேண்டியதுதான். நம்ம அந்த பொடி இடித்து வச்சுருக்கோம்ல பிரியாணி பொடி, அதுவே போதும் நமக்கு. வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து நமக்கு ப்ரௌன் ஆகணும். இதுலேயே கொஞ்சம் சின்ன வெங்காயம் இருந்து அதை கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சி இதோட சேர்த்துக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். ஏன்னா சின்ன வெங்காயம்லாம் சேர்க்கல, வெறும் பல்லாரி மட்டும்தான். நெய் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் ஊற்றலை. நெய் வந்து லாஸ்ட்டாக தம் போடுவோம் பார்த்தீங்களா, அப்போ வந்து தேவையான அளவு கொஞ்சமாக ஊற்றி நம்ம வந்து தம் போட்டுக்கலாம். இப்போ வந்து நான் நெய் ஊற்றலை தாளிக்கிறதுக்கு. வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் ஆகிறதுக்கு நமக்கு எப்படியும் ஒரு ஆறு ஏழு நிமிஷமாவது ஆகும். ஒரு அஞ்சு ஆறு நிமிஷமாக வதக்கிட்டு இருக்கோம். இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ அப்படியே நான் என்ன பண்ணுறேன், அடுத்ததாக இதுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள். இன்னும் இஞ்சி பூண்டு சேர்க்கல.
அது சிக்கனில் வேறு ஒரு ஸ்பூன் போட்டு ஊற வச்சுருக்கோமா, காரத்துக்கு தக்கன அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கணும். இப்போ பிரியாணி மசாலா அரைச்சி வச்சுருக்கோம்ல, இதெல்லாம் நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு அப்படியே ஒரு பெரட்டி பெரட்டிட்டு இந்த எண்ணெயில் இப்போ தான் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்க்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இல்லை பூண்டு தான் அதிகமாக சேர்த்துருக்கேன். ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துட்டு நம்ம இஞ்சி வந்து தனியாக அரைச்சி வச்சுருக்கேன், அதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கொசுறு போட்டால் தான் நமக்கு திருப்தியாக இருக்கும். சரி, இந்த இஞ்சி பூண்டு வாசம் பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம தக்காளி போடணும். இஞ்சி பூண்டை போட்டுட்டு சிம்மில் வச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் ரொம்ப அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ என்ன பண்ணுறோம், தக்காளி பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதை வந்து அப்படியே சேர்த்துருக்கோம். இப்போ இந்த மிக்சி ஜாரை அப்படியே கழுவி இல்லை சும்மா கொஞ்சோண்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தான் இருக்கும். இந்த தண்ணி அதோட சேர்த்துட்டு நம்ம வதக்கலாம். தக்காளி நல்லா அரைச்சிட்டு சேர்த்தோம்னா நல்லா நமக்கு எங்கேயுமே இந்த தோல் இதெல்லாம் இருக்காது. அதே மாதிரி கலர் நல்லா சூப்பராக வரும் நமக்கு.
வதங்கிடுச்சா என்ன?
ம்
என்ன ஆகலையே?
வதங்கிடுச்சு.
ஆனா வதங்கலைங்க.
தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு நமக்கு. லைட்டாக அந்த தண்ணி ஊற்றிக்கிட்டோம்னா சட்டியில் பார்த்திங்கன்னா நமக்கு ஒட்டாமல் அப்படியே சுருண்டு வதங்கி வரும். இப்போ அப்படியே வந்து சிக்கனை சேர்த்துடலாம். இதுலேயே நம்ம இன்னும் கொஞ்சம் தயிர் வந்து சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா எடுத்து லைட்டாக அந்த முனையை மட்டும் ஃபுல்லாக கீரல, முனையை மட்டும் ரெண்டு கீட்டு நல்லா பெரிய மிளகாவாக இருக்குது, ரெண்டே ரெண்டு மட்டும். அப்புறம் ஏன்னா மிளகாத்தூள் காரம் தான் நமக்கு. பச்சை மிளகா வந்து லைட்டாக ஒரு ஃப்ளேவருக்காக மட்டும் ரெண்டே ரெண்டு போட்டிருக்கேன். போட்டுட்டு சிக்கன் வந்து நமக்கு நல்லா வேகணும். இந்த சிக்கன்லேயே கொஞ்சம் அழுத்தமாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து எப்படி வந்துருக்குன்னு தெரியலையே, சீக்கிரம் வந்துட மாட்டேங்குது, சாஃப்டாக தான் இருக்குது. சும்மா ஒரு அரை கிளாஸ் மட்டும் தண்ணி ஊற்றி ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு முக்கால் வேக்காடு வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம அளந்து அளவு தண்ணி ஊற்றி கொதிச்சதுக்கப்புறம் ரைஸ் போட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். எப்படியோ வந்து ஒரு பத்து நிமிஷம் இருந்துச்சுன்னா நமக்கு ஒரு முக்கால் வேக்காடு வந்துடும். அதுக்கப்புறம் அளவு தண்ணி வந்து நான் ரெடியாக அளந்து வச்சுருக்கேன். ஊற்றிட்டு கொதி வந்ததுக்கப்புறம் ரைஸை போட வேண்டியதான். லாஸ்ட்டாக தம் போட்டுக்கலாம். வீடியோ ஆன் பண்ணோன்னே ஆத்தா ஒரு அட்டென்ஷன்னு பார்க்குது.
இந்த வாயை போட்டுட்டு உட்காந்து.
அதெல்லாம் வீடியோவில் ஒன்றும் தெரியாது. சரி நீ உட்காந்துரு, பார்த்து பிரியாணியை பார்க்குறோம். வந்து நமக்கு நல்லா ஒரு அரை வேக்காடு வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அளந்து வச்சுருக்கோமா தண்ணி, அதை வந்து ஊற்றிடுறேன். இப்போ வந்து நம்ம வந்து உப்பு திட்டம் பார்க்கணும். எலுமிச்சம்பழம் புழிஞ்சி ஊற்றணும். அரிசிக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு ஒரு அரை லெமனை ஒரு விடையை வந்து வடிகட்டி எடுத்துட்டு தக்காளி தயிர் எல்லாமே நிறையா ஊற்றிருக்கோம். அதனால் பாதி மூடி, ஒரு அரை மூடி மட்டும் ஊற்றிருக்கேன். பீஸ்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கு, நமக்கு வெந்துருச்சு. இது நம்ம பிராய்லர் மாதிரி ஃபுல்லாக ரொம்ப சதையாக இல்லை, இந்த முனையில் மட்டும்தான் கொஞ்சமாக தான் இருக்குது. நல்லா ஒலை கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து அரிசி போட வேண்டியதுதான். ரைட்டு, லாஸ்ட்டாக தூவுறதுக்கு வந்து கொஞ்சோண்டு மல்லித்தழையும் புதினாவும் எடுத்து வச்சுருக்கேன். நெய் ஊற்றுறப்ப இதை போட்டு தம் போட்டுற வேண்டியதுதான். சரி ரைட்டு, அரிசி போடும்போது அப்படி பார்க்கலாம். தம்பி வா, உலக்கா வச்சுருக்கோம் அரிசி. நீ வரியாம்மா? இங்கே உட்காந்துருக்கியா? ஆ, பிரியாணி வாசம் வருதா? தண்ணி கொதிச்சிருச்சு கரெக்டாக. சும்மா கொல்லை பக்கம் அப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டு வந்தோமா, கண்ணாடி தைக்கிற வேலை நடக்குது. சும்மா அப்படியே ஒரு ரவுண்டு பார்த்துட்டு வரதுக்குள்ளே தண்ணி கொதிச்சிருச்சு நமக்கு. அரிசியை போட்டுறேன் இப்போ. ம் என்ன சொல்லிட்டு போச்சு பார்த்தா?
எல்லாம் பக்காவா இருக்கு.
அரிசி போட்டாச்சு. நல்லா ஒரு கொதி வந்தோடனே தீயை கம்மி பண்ணி வச்சிட்டோம்னா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷத்தில் சாதமும் தண்ணியும் வந்து மட்டமாக வந்துடும். அந்த டயத்தில் வந்து தோசைக்கல்ல தம் போட்டுற வேண்டியதுதான். இந்த மாதிரி சின்ன டபராலாம் இருந்தால் நம்ம தோசைக்கல் வச்சு போடலாம். பெருசாக இருந்தால் தான் சிம்மில் வச்சுட்டு அதுலேயே போடலாம். சின்ன டபரா தானே நம்ம வந்து நான் எப்போதும் இதில் வைக்கும்போது தோசைக்கல்ல வச்சு தான் வைப்பேன். அதுதான் நமக்கு வந்து தம்மு நல்லா கரெக்டாக வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன தம்பி ரைத்தா வந்து இப்போ தான் ஊற வைக்கிறேன். ரொம்ப முன்னாடியே வச்சிட்டோம்னா நமக்கு வந்து புளிச்சு போயிடும். அதனால் சாப்பிட்ற டயத்துக்கு வந்து நம்ம போட்டோம்னாலே ரைத்தாவுக்கு வந்து நல்லாயிருக்கும். உப்பு மட்டும் கொஞ்சமாக தான் போடணும் ரைத்தாவுக்கு எப்போவுமே. கடையிலலாம் வைக்கிறது தயிரே இருக்காது, வெறுமனே வெங்காயம் தான் இருக்கும் நமக்கு. அதில் மோர் மாதிரி தண்ணியாக கலப்பாங்க. நம்ம வீட்டில் கலக்கும்போது தயிர் நிறையா சேர்த்து கலக்கிறோம். உப்பு வந்து லைட்டாக போட்டால் தான் நல்லாயிருக்கு. இதில் மல்லி இலைலாம் போடுறது நம்ம இஷ்டம் தான். நமக்கு ப்ளைனாக இப்படி இருந்தால் தான் பிடிக்குது. போதும், சூப்பராக இருக்குது ரைத்தா. நல்லா கொதிக்குதா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம தீயை வந்து ஃபுல்லாக குறைச்சி வச்சிடலாம். ம் குறைச்சி வச்சுட்டேன். அடுத்தது வந்து தம் போடுறப்ப பார்க்கலாம். கிட்ட வா. பார்த்தீங்கன்னா நமக்கு சாதமும் தண்ணியும் லெவலாக வந்துருச்சா? ரைட்டு. இப்போ வந்து நம்ம அப்படியே தம் போட்டுற வேண்டியதுதான். லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக மல்லித்தழையும் கொத்தமல்லி இலையும் தூவிட்டு, எங்கெங்கேயோ பறக்குது மல்லித்தழைலாம். கொஞ்சமாக நெய், ரொம்ப ஊற்றாமல் சின்ன ஸ்பூன் தான் பார்த்தீங்கன்னா தெரியுது, ரெண்டே ரெண்டு ஸ்பூன் மட்டும். சும்மா அந்த நமக்கு ஒரு அந்த ஃப்ளேவருக்காக தான் நெய். இப்போ என்ன பண்ணுறோம், இதை அப்படியே மாற்றிட்டு தோசைக்கல் எடுத்து வச்சு ஃபஸ்ட்டு வந்து தோசைக்கல் சூடாகணும்ல, அதுக்காக ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இதை தூக்கி மேலே வைக்கிறோம். வச்சுட்டு இதுக்கு மேலே வெயிட்டுக்கு இதை தூக்கி வைக்கிறோம்.
அவ்வளோதான். கல் நல்லா சூடானோடனே ஃப்ளேம் வந்து வச்சு. ஓகே, நம்ம தம் போட்டோமா, கல் கொஞ்சம் சூடாகணும். சூடானோன்னா சுத்தமாக லோ ஃப்ளேமு சுத்தமாக குறைச்சிருவேன். பார்த்தீங்கன்னா லைட்டாக சூடாகட்டும், கல் மட்டும் கொஞ்சம் நேரம் ஆகும். அதனால் ஃபுல்லாக வச்சுருக்கேன். சுத்தமாக சிம்மில் வச்சு பத் பதினஞ்சு நிமிஷம் வச்சோம்னா போதும், நமக்கு நல்லா தம் ஆகிடும். ஓகே, தம் ஆனதுக்கப்புறம் அப்படியே உங்களுக்கு காட்டுறேன். தம் போட்டு பதினஞ்சு நிமிஷம் ஆனோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருக்கும். எப்பா நம்ம தம்மை வந்து உடச்சி பார்த்துடலாம். கிட்ட வாதம் சூப்பராக நல்லா கிட்ட காட்டு. குச்சி குச்சா நமக்கு நல்லா தம் ஆயிடுச்சு. இப்போ அப்படியே ஒரு சைட்லேருந்து சூப்பராக நமக்கு தம் ஆயிடுச்சு. சிக்கன்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு சூப்பராக வெந்துருச்சு. ஓகே, ஈரல் லெக் பீஸ்லாம் நமக்கு ரொ ரொம்ப உடையாமல் கறி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு அப்படியே வந்துருச்சு முழுசாக. பிரியாணி வந்து தம்மாயி வந்துருச்சு. அவ்வளோதான். லஞ்சு வந்து மணி ரெண்டரை ஆயிடுச்சு. நாங்கள் எல்லோரும் சாப்பிட போகிறோம். வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.